வணக்கம் மக்களே, Ayyanar Thunai சீரியல்ல இன்னைக்கு குடும்பத்தோட பாச போராட்டத்தையும் கடைசியில நிலா கேட்ட அந்த ஒரு கேள்வி நடேசனை எப்படி ஆட்டி படைக்க போகுதுன்னு தான் பார்க்க போறோம். சோகம், சந்தோஷம், அதிர்ச்சின்னு எல்லாம் கலந்த எபிசோடு இது. சோகத்துல இருந்த பல்லவனை சிரிக்க வைக்க குடும்பமே சேர்ந்து பாட்டு பாடினது செம கியூட். சோழன் காதல் பாட்டு பாட நிலாவும் சேர்ந்து பாடி அசத்துனாங்க. சேரன் அண்ணன் தம்பி பாசத்தை பாடி உருக வச்சாரு. கடைசியில பாண்டி குத்து பாட்டு பாடி எல்லாரையும் ஆட வச்சது சூப்பர். அடுத்து நடந்த சீட்டு விளையாட்டுல சோழன் பண்ண கலாட்டா சிரிப்ப வர வச்சது. ஜெயிக்கணும்னு இடுப்புல ஜோக்கர் சீட்டை மறைச்சு வச்சு சோழன் ஏமாத்தினப்போ நிலா கையும் களவுமா புடிச்சது ஜாலியா இருந்தது. விளையாட்டு முடிஞ்சதும் பல்லவன் நிலா கிட்ட மன்னிப்பு கேட்டு அழுதது உருக்கமா இருந்தது. அம்மா நம்ம கூடவே இருப்பாங்கன்னு நினைச்சேன், இப்படி பாதியில போயிட்டாங்களேன்னு பல்லவன் கலங்கினது எல்லார் மனசையும் கணக்க வச்சிருச்சு. இதனிடையில வீட்டை விட்டு போன அம்மாவை நிலா வெளிய சந்திச்சு சண்டை போட்டாங்க. பெத்த பையன் வீட்டிலேயே திருடலாமான்னு கேட்டப்போ அந்த அம்மா சொன்ன பதில் அதிர்ச்சியா இருந்தது. எனக்குன்னு ஒரு புருஷன் இருக்காரு, நான் அங்க வந்து சந்தோஷமா இருக்க முடியாதுன்னு அவங்க சுயரூபத்தை காட்டிட்டாங்க. எபிசோட் கடைசியில நிலா நடேசன் கிட்ட கேட்ட கேள்விதான் பெரிய பூகம்பத்தை கிளப்பியிருக்கு. பல்லவன் உண்மையாலுமே உங்க பையன் கிடையாதுதானேன்னு நிலா கேட்டதும் நடேசன் ஆடி போயிட்டாரு. இத்தனை வருஷமா மூடி மறைச்ச ரகசியம் நிலாவுக்கு எப்படி தெரிஞ்சது? பல்லவன் தத்து பிள்ளையா? இந்த உண்மை தெரிஞ்சா பல்லவன் என்ன ஆவாருன்னு பொறுத்திருந்து பாப்போம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.